சுரண்டுனாலும் பரவாயில்ல, நீங்க சுரண்டுவீங்க. இவன் எப்படி போட்டாலும் தெரியுமா?
என்ன
அருப்புக்கோட்டையில போய் ரூம் போட்டு திரும்பி வர பயலுக வைக்கிறான். மானங்கட்ட எத்த வயலுக
இதரி ஆடு முடிக்க போறாங்க, நீ வேற.
ஆடு பிடிச்சாலும் பரவாயில்ல.
வேலை வேலைக்கு போன இடத்துல ரூம் போடுவோம்.
ஏய், இவங்க புருவ
வேலை பிடிச்சா பார்க்க, பிடிக்கல வந்துருவோம்ல. அப்புறம்
இவங்க புருவ குட்டி பிடிச்சாலும் பரவாயில்லப்பா, செனக்குட்டியா பிடிச்சிக்கிறாங்க இப்ப அவங்க.
ஐயப்பா,
ஆமா, ஏன்னு கேளுங்க, என்னதான் செய்யணுமா இல்லையா?
அடுத்தால சந்தோஷப்பட விட்டு சந்தோஷப்படுறது.
ஆமா, அதுக்காண்டிதான் நாங்க எங்க ஆல்ரவுண்டு.
எத்தனை குடிய கெடுத்திருப்ப?
ஏய், நான் யாரு குடியும் கெடுக்கலன்னா உன் குடியத்தான் கெடுக்க போறேன்.
ஏன் குடி வசதி புடுங்குற?
எங்க ஆல்ரவுண்டுக்கார மச்சான், எப்படி இருக்கிறீங்க?
என்னடி இருக்கோ ஏதோ, நீங்க ஒரு நாள் வாய்ப்பு கொடுங்க இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்களா? நீ இருக்கிறாலும் புழு புழுன்னு தான் இருக்கும். கீரை முட்டை சும்மா இருடா எடுவட்டவளே.
நீ வாய்ப்பு மட்டும் குமுறி
நீ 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 கடைசி வரைக்கும் இந்த செத்தத்தோட வாச்சிட்டு தண்டியாம்பட்டில் கிடக்க போறடா.
குமுறி குமுறி பாத்துக்க.
நீ குமிரி இருந்தாத்த எதுக்கு திருச்சிக்கு போயிட்டு திரும்ப பசேரி வந்திருக்க?
என்ன வசதி?
அப்படியே கூப்பிட்டு வந்திருக்கணும்டா நீ. சரி, என்னத்த சொல்ல, எங்க வர வர எனக்கு இந்த உலக்கையே வெறுத்து போச்சு.
என்னடி வர வர ஏய் உலக்கலடி வாழ்க்கையே.
உலக்கையே தான் சொல்லணும்.
நீ உலக்கையே பார்த்தனால அந்த நாமத்துல இருக்க.
முத நாள் உலக்கைக்கு ரெண்டு பக்கம் பூணு இருக்கும்.
சரி,
இப்ப இருக்கிற உலக்கம்லாம் பூணு இல்லாத உலக்கையாவே இருக்கு.
நீ அப்படி உலக்கையே பாக்குறடி.
புல் புல்லா உலக்கைக்கு பூணு கலண்டுருச்சால கரெக்டா
ஒரு நாளைக்கு தான் எங்களை மாதிரி ஆள்கிட்ட வந்து பாரு, கூடு நல்லா வச்சிருக்கோம்.
ஆத்தாடி. அதுதான் பூணு இருக்க உலக்க ஓட்ட உலக்கே இல்ல கீரை முட்டை. நீ வந்து என்ன பண்ண போற?
ஆமா, நீ நீ தானே வாயை வச்சு எடுத்துட்டு போயிட்டா அன்னைக்கு.
இங்க பாரு, ஆள் ரெண்டுக்காரு ரொம்ப பேசணும் வச்சுக்க, அவ்வளவுதான் விட்டு எரிஞ்சிட்டேன் கல் எடுத்துக்கிட்டு மூஞ்சில.
என்னடி நீ பேசுற, நான் பேசத்தானே இருக்கோம்.
ஆமா, நான் சொல்றத கேளுங்க. முத ஒரு சின்ன பிள்ளை வயசு உள்ள
சரி சரி சொல்லு சொல்லு. சரி ஏண்டி, சரி சரி நீ சொல்லிக்கிறோம், நீ ஊர்ல கேட்டுக்கிறோம். எதுக்குடி வாழ்க்கை பிடிக்கலன்னு சொல்ற?
பொண்ணா பிறந்த என்ன சுகத்தை கண்டேன்.
என்னடி சொல்ற?
பொண்ணா பிறந்ததுக்கு நம்ம புதூர்ல மண்ணா பிறந்திருந்தாலும் நாலு பேரும் தாறுமாறா உழுது நாத்த புட்டிங்கி நட்டு எடுத்திருப்பாங்க.
எதுல ஓ வயக்காட்டுலையா?
வய காட்டுனதே பொண்ணா பிறந்து ஒரு சுகத்தை.
கொஞ்ச நாச்சும் கலரா இருந்தா நாலு பேர் உழது இருப்பாங்க.
ஏண்டா இதுக்கு மேல நான் எப்படி டப்பா பவுடர் ஊச முடியும்? ஏற்கனவே அஞ்சு டப்பா ஊசிருக்கேன்டா.
ஏடி கருவா முண்டை.
ஏண்டா என்னடா கருவா முன்னின்ற?
அப்புறம்
என் கையளவுல குறைச்சலா, என் முகத்துல குறைச்சலா, என் நெஞ்சளவுல குறைச்சலா, இல்ல என் தொட தொட அழகுல குறைச்சலா? நான் எடுவட்டவள.
அப்படி கரு கருவ கட்டையை பார்த்த மாதிரி.
நீ அதுக்கு நாக்க தொங்க போட்டு தானே தெரிய வச்சு கலப்பல ஒரு ஏரியா விட மாட்டேன். ஏன்னு கேளுங்களே.
என்னடி என்னடி?
பொண்ணா பிறந்து சின்ன பிள்ளையில இருக்கிறதுக்கு நாங்க சந்தோஷமா இருந்தோம்.
சரி,
என்னைக்கு இந்த வயசுக்கு வந்து மூளையில குத்த வச்சு உட்கார வச்சாங்களோ அன்னைக்கு
ஓஹோ, ஏய் சும்மா நடிக்காத.
ஏன்னு கேளு.
வயசுக்கு வந்துட்டியா?
ஆமா, நீ எதுக்கு திருன்னு தெரியல?
எப்படி வயசுக்கு வந்த நீ?
எழுபட்ட வரைய விளக்கமாறு பிஞ்சுவோம் உனக்கு.
நான் நம்ப மாட்டேன். நீ அவரு நான் பார்த்தே தருவேன்.
என்னது அவரு பார்த்து எழுதிடணுமா?
அவரு பார்த்தே தருவேன். எப்படி வயசுக்கு வந்த நீ?
நீ வீட்டுக்கு வாடா மாப்பிள்ள, எதுக்கு எதுக்கு வந்து உன்னை இதை வச்சு அடிக்கணும்டா உன்னை?
கன்னி கன்னி பெண்களா இருந்தா கன்னி கழிவாங்க.
ஆமா,
நீ வந்து கிராத்து தானே.
கிராஸா? கிராஸ் தான் என்னடா?
கிராஸ்னா தெரியாதா?
சரி, நான் கிராஸு, என் கூட சேர்ந்த கிராஸ் நீ, நீயும் ஒரு கிராஸ் தான்டா.
அதுவே யாரு? ஐயா சத்திப்படாது.
அங்க பாரு, நம்ம நம்ம மாமா யூடியூப்கார மாமா பாரு,
அவரு நம்ம செட்டியே.
அவரும் நம்ம நம்ம கம்பெனி தான். தாய் மீடியாவா?
வேங்கை வேங்கை
வேங்கை வேங்கை ஆ வைகை எடுபட்ட வைகைடா.
வைகையா? தூரமா தங்கால
இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்க, நம்ம கம்மாக்கர்ல அவர் வைகை ஆத்துக்குள்ளேயே இருக்கிறாரா.
ஆத்துக்கு இல்லையே. நீ நீ எது போயிடாதா?
சரி இருக்கட்டும். எங்க நான் வயசுக்கு வந்து நூத்தி இருபத்தி மூணு வருஷம் ஆச்சுடா.
சொல்லுங்க. வயசுக்கு வந்து நூத்தி
நூத்தி இருபத்தி மூணு நாள் ஆச்சு.
நூத்தி இருபத்தி மூணு நாள்.
எவ்வளவு நாள் ஆகி எனக்கு ஒரு மாப்பிள்ளை கூட மாப்பிள்ளை பக்கம் வீட்டு பக்கமே வரமாட்டேன்ட்டாங்க.
சரி, ஏன் வர மாட்டேன்றாங்க?
என்னமோ கேள்விப்பட்டிருப்பாங்க நீ சொன்ன அந்த கிராஸ் கம்பெனிட்டு, அதனால எவனும் ஒருத்தனும் கூட வரல.
சரி,
அப்பதான் பாரு, எங்க சின்னத்தா மையன், சின்னத்தா மையனை கட்டிக்கிற சின்ன அத்தை மையன்டா, சின்ன அத்தை மையனை கட்டிக்கிறோம் சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு வந்தேன்.
உங்க சின்னத்தா வேணாம். ஏய், அப்படி தெளிவா சொல்றீ. சரி,
எங்க இருந்து? மதுரை ஏர்போர்ட்ல இருந்து வண்டி எடுத்தேன்.
அப்ப சின்ன ஐட்டம்னா அவனும் உன தாய் மாமனா தானே இருப்பியா?
அவன் தான் சின்ன அத்தை மையன் தாய் மாமே.
சரி,
வண்டி எடுத்து நேரம் வந்தவே இந்த எப்பிச்சிட்டு வண்டி இருக்குல்ல, அந்த நூத்தி இருபது நூத்தி எண்பதுல ஓமாம்ல அந்த வண்டி, அந்த வண்டி எடுத்துட்டு நேரம் வந்துட்டேப்பா.
ஆமா, உங்க வீட்டுக்கா?
நேரம் வந்த உடனே வீட்டுக்கு வரல, என்னை பாக்குறக்காண்டி வரணும்னு சொல்லிட்டு நேரம் வண்டி எடுத்துட்டு மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கி இத்தத்தண்டி நீளமுடா மல்லிகைப்பூ, ஒன்றரை முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு என்னை பார்க்க நேரம் வந்து வண்டி மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எடுத்து திருப்பத்தூர் வந்துட்டான்டா.
சரி, என்னது மல்லிகைப்பூ முழம்? சரி,
திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து அந்த முக்கு ரோட்ல விக்குன்னு வளையில எதுக்கு வந்து அரப்பாடி வண்டிக்கார அடிச்சு அவன் செத்து போயிட்டான்.
ஐயோ
முத முத பார்க்க வந்த மாப்பிள்ளையே செத்து போயிட்டான்னு சொல்லி இந்த ஊர்ல இருக்கிற பொம்பளை எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
டேய், அவன் எதனால செத்தேன் தெரியுமா?
ஏன்
உன்னைய பாக்குறதுக்கு நான் லாரிக்குள்ளே விழுந்து செத்துருவேன்.
சொல்றத கேள்ற அழுவட்டவனே, அந்த ஊர்ல இருக்க பொம்பளை எல்லாம் சொல்லிட்டாங்க, இவன் ஒன்னா நம்பர் பீடை பிடிச்ச முண்டையா இருப்பா போல, செவ்வாய் தோஷம் பிடிச்ச முண்டை, சனியம் பிடிச்சவன், முத முத பார்க்க வந்த மாப்பிள்ளையும் லாரியில் அடிபட்டு செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷமா ஒரு வய ஒரு என்னை பொண்ணு கட்டு வரல, ஒரு பையன் தெரியான்னு சொல்லிட்டு தூரத்துல அப்பதான் பக்கத்துல இருந்தா தெரிஞ்சுவோம்னு சொல்லிட்டு வண்டி எங்கிட்டு விட்டாச்சு.
எப்படி சனியை பிடிச்சவ? எப்படி வருவாங்க? சரி,
விழுப்புரம் விழுப்புரத்துல விழுப்புரம் பக்கத்துல இருந்து ஒரு மாப்பிள்ளைய வர சொன்னா அவனுக்கு எவனோ போன் போட்டு சொல்லிட்டாங்க போல.
விழுப்புரம். எப்படி?
ஏற்கனவே இவ்வளவு பார்க்க போனனே தூர்ல முட்டி அரப்பாடி அரப்பாடி வண்டியில லாரியில தூர்ல முட்டி செத்து போயிட்டியா, நீ நானும் பார்த்து வரேன்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் உஷாராயிட்டான்.
லாரி லாரியில முட்டி. சரி, எப்படி?
வண்டி எடுத்துட்டு போனாதானே மாட்டுவோம்னு சொல்லிட்டு அவன் விழுப்புரத்துல இருந்து நொங்கு வண்டியை உருட்டிக்கிட்டே வந்திருக்கான்டா. நொங்கு வண்டியை உருட்டி நேரா வந்து நம்ம ஊர் முக்குல வளைஞ்சு என் வீட்டு வாசலுக்கு வந்துட்டான்.
வாசலுக்கு வந்துட்டானா?
வீட்டு வாசல்ல வந்து கால் எடுத்து வைக்க நான் ஆசையா வளர்த்த என் நாய்க்குட்டி நாய்க்குட்டி ஓடி போய் அவன் இதை கடிச்சு வச்சுருச்சுடா, கெண்டங்கால கடிச்சு வச்சுச்சு.
சரி, நாய்க்குட்டியா? என்னடி கிடைச்சிச்சு?
அவனு திரும்பி ஓடி போயிட்டான்.
ஐயோ,
அதுக்கடுத்து எப்படினாலும் கல்யாணம் பண்ணு சொல்லிட்டு பக்கத்துல இருந்து பார்க்கல நீக்ரோக்காரன் பிடிச்சாங்க.
வெளிநாட்டுக்கு போயிட்டா?
வெளிநாட்டுக்கு விட்டாங்க நீக்ரோக்காரன்.
ஆமா, உன் கலருக்கு உன் கலருக்கு அவங்கதான் சரி வருவாங்க.
அவன் அவங்கனாலும் பரவாயில்லடா. அங்க இருந்து வந்தவன் எப்படி வந்திருக்கான் தெரியுமா?
எப்படி
ஆளு பார்த்தா முழு முழுட்டு தூத்துட்டு மண்டையில மசுரெல்லாம் தொக்குது.
என்ன ரத்தம்? ஐயா
வந்து அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி வீட்டு வாசலுக்கு வந்துட்டான்டா.
சரி,
வீட்டு வாசல்ல வந்து காலை எடுத்து வாசப்படி மேல வச்சான் பாரு.
உள்ள வச்சுட்டானா?
வாசப்படி மேலடா, எதுக்குள்ளடா?
வாசலுக்குள்ள, வாசல் தாண்டி வீட்டுக்குள்ள வச்சுட்டியான்.
வாசல்ல காலை எடுத்து வச்சான் பாரு. வீட்டுக்குள்ள வைக்கல, வாசல்ல காலை எடுத்து வச்ச உடனேயே நிலக்கதவு தலையில விழுந்து அவனும் செத்து போயிட்டான்.
அப்புறம் சரி,
இனிமே எனக்கு பொண்ணு பார்க்க யாருமே வரமாட்டேன்றாங்க.
என்ன யோகத்துல நீ இருக்க?
மரண யோகத்துல வந்திருக்கேன்டா. நீ நானும் என் பொண்ணு பார்க்க வர்றியா வீட்டை பக்கம்?
நான் வரல, ஆளை க்ளோஸ் பண்ணிடுறேன். நீ
அவங்க அங்கங்கே செத்தாங்க, நீ வீட்டுல இருந்து கிளம்பியில செத்து போயிருவடா. ஆஹ் சரிப்பு சரிப்பு சரி சரி, இந்த ஒண்ணுக்கு இருக்க போயிருக்கா, வரட்டும் போய். ஆமா ஆஹ் அவள்
சரிடி, அவங்க போயிருக்கா, நீ போலையா?
எங்க?
இருக்க
நான் வரலடா சண்டால, உன்னை நம்பிலாம் வர முடியாதுடா.
எதுக்கு கோவா?
நான் அங்கிட்டு இருந்து வந்தா அப்புறம் நான் சென்னையாகி தாண்டா வெளியே வரணும். அடியே சப்பட்டை சப்பட்டை சப்பட்டை.
சப்பட்டையா? சப்பட்டையா? அப்படியே ஆப்பிள் பழம் மாதிரி மொழு மொழுன்னு இருக்கு.
ஆஹ் நீ அப்படித்தான்டா திரிவ எச்சிக்கார போற. நீ ஒரு மார்க் மார்க்குன்ற பிடிச்சு ஃபர்ஸ்ட் உங்க அப்பன்ட்ட சொல்லி உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்டா முத.
ஏ அழக ரசிக்கணுமியா.
சப்பட்டை சப்பட்டை
ஆர சப்ப
நீ எப்ப வந்து சாப்பிட்டு
ஏ யாரு
சக்கரவள்ளி கிழங்கே நான் சமைஞ்சது எப்படி?
அடடடடடடா, இப்படி ஒரு அழகு உலகத்திலே நான் பார்த்ததே இல்லடி. அழகுண்டால அழகு, எப்படி ஒரு அழகு, எதிர்த்த வீட்டு பெண் அழகு கூட அப்படி இல்ல. நீ அப்படி ஒரு சப்பட்டையா உருண்டையாண்டுகிட்டு இருக்க.
நல்லா பாருங்க, இது அழகா இருக்கு.
ஏன் ஏன் அந்த அழகுக்கு என்ன?
அப்படியே மாட்டு படத்துல சாணி எழுற முண்டை மாதிரி இருக்கா. உடனே அழகு.
நான் சாணி எழுற முண்டை மாதிரி இருக்கேன், இவன் தத்த நேரில் பணம் இருக்கிற மாதிரி சொல்றியா?
ஏய், ரெண்டையும் இதா பேசக்கூடாது.
ஏ அதெல்லாம் சொல்லக்கூடாது, இருக்கட்டும் டி. அவன் அப்படி கலந்துட்டு போறியா?
ஆ ஆ
என்னடி என்னை ஏண்டி கூப்பிட்டா? எனக்கு வர வர ரொம்ப ஏராசமாவே இருக்கு.
ஏய் கூப்பிட்ட அங்க மைக்ல பேசிட்டு ஏன்டி இரு,
பாடி பக்கத்துல வந்தா தாண்டி நல்லா இருக்கும்.
பக்கத்துல தானே நிக்கிறேன். பொம்பளைக்கு பொம்பளை பக்கத்துல வந்து என்னடி சொல்ற நீ?
நீயும் பொம்பளை நானும் பொம்பளை தான், இதுல சந்தேகமே இல்லை.
ஆமா, சந்தேகம் இல்ல.
கையை கொடு வாடி, ஒண்ணுக்கு இருந்துட்டு வந்து.
இங்க வாடி. வந்ததுல இருந்து உன்னை இந்த அவரை தான் குரு குருன்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. அவர் வேண்டாம் கூட்டிட்டு போ.
ஆஹா, அவரை கூட்டி போய் நானா கிட்டி அடிக்கிறது?
ஏன் ஏய் என்னடி சொல்ற?
அவரை கூட்டி போய் என்ன பண்ண முடியும்?
துணைக்கு தாண்டி, துணைக்குதான். ஏன் ஆ
யாரை வேணாலும் கூட்டி போவேன், அவரை கூட்ட மாட்டேன். அப்பல இருந்து மன்றி அங்க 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 ஊர் ஊர்ல வேற டீ கடை இல்ல.
உன்னைய பார்த்து அப்படி ரசிக்கிறாரு. ஆ
அவர் வாட்டில பசுமாடு நினைச்சு செம்பை தூக்கிட்டு உட்காந்துட்டாருன்னா போச்சு.
அதாவது உன்னைய பார்த்து ரசிக்கிறாரு, அவ்வளவுதான்.
ஆமா
உன்னுடைய அழகும் உன்னுடைய பூவும் உன் கண்ணழகும் உன் வாயழகும் உன் மூக்கழகும், அடடடடடடா, இப்படி அழகு அவர் ரசிக்காம இருப்பாங்களா?
ஆமா.
ஏண்டி? ஆமா, நான் உன்னை கேக்குறேன் திரும்ப, உன்னுடைய கூந்தலுக்கு என்னதை போடுறீங்க?
அடியே ஏண்டி ரெண்டு மூணு நாளா சாம்பு போடாம அதை சடை பிடிச்சு போய் கிடக்கு.
ஏண்டி ஏன் அப்படி சொல்லாதடி. என்னடி ஜாக்கெட் அப்படியே ராக்கெட்டு கணக்க விண்ணு விண்ணுன்னு தச்சு வச்சிருக்க?
பொறுமை என்னன்னு உண்மையிலே ஜாக்கெட் எல்லாரும் டெய்லர்கிட்ட கொடுத்து தப்பாங்க.
ஆ ஆமா.
நானும் டெய்லர்கிட்ட தான் கொடுத்தேன்.
ஆ
நான் கொடுத்த ஜாக்கெட் என்ன வந்துட்டாரு தெரியுமா? எங்க ஊர் டெய்லரு டெய்லரு மறந்து போய் அவர் பொண்டாட்டிக்கு அவர் ஜாக்கெட்டை தச்சு கொடுத்துட்டாரு.
என்ன பண்ணாரு? ம் என்னடி சொல்ற?
கடைசியில் அவர் பொண்டாட்டி ஜாக்கெட்டை தூக்கி எனக்கு போட்டு விட்டாப்புல.
ஆ
அவர் பொண்டாட்டி இத்த தெரிஞ்சுட்டு வந்துக்க.
நல்லா விம்பாடி மாதிரி. யார்? ஆ சரி, அப்பா பார்த்தையா?
அடியே அப்பா பார்த்தேன்.
என்ன சொன்னாரு?
வர வர அப்பாவுக்கு வயசாயிருச்சுல,
வயசானா உனக்கு என்னடி செஞ்சாரு?
அவருக்கு எல்லாமே நடுங்குதுடி.
என்ன நடக்குது?
புடிச்சு புடிச்சு விட வேண்டியதா இருக்குடி.
யார் கை வயசானா எல்லாத்துக்கும் நடக்கதாடி செய்யும்.
கைய நானா நான் வேலைக்கு வந்தேனா இல்ல மாட்டுக்கு செனக்கு
ஆ ஏய், அதாவது அவருக்கு கை கால் நடுங்குதுல, அவர் ஏதாச்சும் கேட்டா அம்மா சோறு போடணும்னா சோறு சாப்பாடு போடணும், பழங்களை எடுத்து கொடுத்தா எடுத்து கொடுக்கணும், பால் கீழ் கொடுக்கணும்னா கொடுக்கணும்.
ஆமா ஆமா, அதுக்கு தானே என்னைய வச்சிருக்காங்க, அதுக்கு தானே என்னைய வச்சிருக்காங்க எல்லாரும் சேர்ந்து வேலை.
ஏ உன்னை வச்சிருக்காருல, வேலைக்காக வைத்திருக்கிறார்.
ஆனா உனக்கு இருக்கு, எனக்கு இந்த உலகத்துல இந்த குடும்பத்துல வந்து வேலை பார்த்து என்ன பிரயோஜனம்?
என்னது? ஆ ஏன்
அண்ணன் தம்பி ஏழு பேர் ஏழு பேருன்றாரு.
ஏழு பேர்த்து? ஏய் ஏழு பேர் சரி, அதுல ஒருத்தர் மட்டும் நீ கேட்காத, அவரை நான் தாண்டி.
ஏன் நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, ஒரு நாளைக்கு மட்டும் ஓவர் டியூட்டிக்கு அனுப்பி விடு.
டேய் கடைசியில என்கிட்டே பங்கு போட வந்துட்டியா நீ?
அடியே இவன் ஏன் இப்படி திட்டான்னு சொல்லடி.
ஏண்டி என்னடி அப்பப்போ மாத்திக்கிட்டே இருக்கேன் போல பணியனை.
ஆமா.
ஆ ஆ
அவன் யாரு தெரியுமா? அவன் தான் குழல் ஊதி கோபால கிருஷ்ணன்.
என்ன ஊதி?
குழல் ஊதி கோபால கிருஷ்ணன்.
அப்படியா? சரி, அம்மா
அம்மா கூப்பிடுவோமா?
அம்மா பார்த்தையா?
அம்மா பார்க்கல.
பார்க்கல.
அம்மா கூப்பிடவா?
அம்மா வருவாங்க, வந்தா வணக்க வணக்கமா வணக்கம் சொல்லணும்.
கூப்பிடாம
அம்மாட்ட திமிர் பிடிச்ச மாதிரி நடக்கக்கூடாது.
நடக்க மாட்டேன்.
சொல்லு. என்னடி எருமை கண்டு உருமுற மாதிரி உருமுற? அழகா. ஏய் அம்மா அப்படி கூப்பிடு.
அம்மா எங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா இலையில் சோறு போட்டு ஈயத்தை காய்ச்சி ஊத்து.
ஆசை முத்தம் தா தா ஈயத்தை காய்ச்சி உன் மூஞ்சில ஊத்து.
அம்மா
ஏய் அவன் ஏய் உனக்கு மாப்பிள்ளை கிடக்கலன்னு சொல்லிட்டு இருந்தல, ஏண்டி இந்தா அவர்தான் அவர்தான் சும்மா இருக்காரு.
அவர் சைஸா வச்சு தட்டுறாரா? நான் அங்கிட்டு போல. அம்மா கூப்பிட்டு நான் போறேன், அம்மா கூப்பிட்டு காவல் கூப்பிடுறேன்.
ஆ
அம்மா அம்மா
அம்மா அம்மா நீ ஏன் கொரட்ட?
அம்மா அரண்மனையில இருந்து வந்துருக்காங்க.
அம்மம்மா
ஏய் தம்பி மானே,
சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா. சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா. காதோடுதான் நீ பாடவோ
ஓசை நீங்காத ஆசை, நீங்காத ஆசை. சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா. நீர் வேண்டும் பூமியில், நீர் வேண்டும் பூமியில், பாவை மடியில், நீர் போகும் பாதையில், போகும் திசையில், பூலோகம் தரரரர வான்மீகம் தரரரர பூலோகம் தழுவ தழுவ வான்மீகம் நனைய நனைய வைபோகம் தான். சந்தன காட்டி பாட்டி வா வா. கோபாலன் சாய்வதோ கோதை மடியில், பூபாலம் சாய்வதோ பூவை மனதில், பூங்காற்றும் தரரரர சூடேற்றும் தரரரர பூங்காற்றும் தழுவ தழுவ சூடேற்றும் நனைய நனைய வேதாந்தம் தான். சந்தன காற்றே சந்தோஷ பாட்டே வா, காதோடுதான் நீ பாடும் ஓசை நீங்காத ஆசை, நீங்காத ஆசை. சந்தன காற்றே சந்தோஷ பாட்டே வா வா. அம்மா வணக்கம். நல்லா இருக்கா? நீரோடி காலம் வாழ வேண்டும். யாருமா அவ? யாருமா?
அவதான் அப்பா வைத்திருக்கிறார் வேலைக்காக.
எதற்காக? வேலை சரியா செய்வாளா?
அதெல்லாம் சரியா செய்வா.
அவளுக்கு
அடியே வாடி.
என்ன குத்துது பா, முகத்துல வந்து அடிக்குது.
என்னதுமா
ஆனா உண்மையிலே சொல்றேன், உனக்கு இருக்கிற மாதிரி எங்கேயுமே பார்த்ததில்ல. வெக்கமா? வெக்கம் வந்துச்சுன்னா ஏய் உள்பாவோட கட்டுற பழக்கம் இல்லையா?
பாவடையை தூக்கி மூ ஒரே ஒரு பாவடை தான் இருந்துச்சு.
பரம்பரைக்கே கிடையாதா?
ஒரு பாவடை தான் இருந்துச்சு, அதை தூக்கி இவ கட்டிட்டு போயிட்டான்.
சரி, அது சரி. ஆக உண்மையிலே சொல்றேன், நீ உன்னுடைய ஆடை ஆபரணங்கள் அருமையா இருக்கு. ஆனா உண்மையிலே கருப்பா இருந்தாலும் ரொம்ப பொறுப்பான ஆளு.
இந்த இந்த எடுவட்ட என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்கேன் என்னைய.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னும் நல்லா இருக்கா? நல்லா இருக்கீல?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நீடோடி காலம் வாழ வேண்டும். உனக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன். அப்பா வந்தாரா?
அப்பா வந்தாருமா.
என்ன சொன்னாரு?
அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு அப்பா போயிட்டாரு.
அப்பா போயிட்டாரு.
ஐயா அப்பா அங்கம்மா
போயிட்டாரு. ஆள அப்பா எங்க போறாரு?
ஏன்டா விருந்த கிளம்பிட்டாங்க. அப்பா அம்மா கிட்ட போயிருக்காரு.
விஷயத்தை சொல்ல போறாரு.
அம்மா கிட்ட போய் ஆமாமா காவல் செல்லணும் செல்லணும்
இருக்கட்டும், அப்பா வந்து விஷயத்தை சொல்ல போயிருக்காரு. கண்ணு கட்டு முத்து நீ காட்டுக்கு செல்ல வேண்டும், திணை காவலுக்கு செல்ல வேண்டும். அகரம் உகரம் அகரம் என்று சொல்லக்கூடிய முருகனுடைய ஓம் என்ற வர்ணாப்பரல உச்சரித்து வானமாடி வரும் பறவையை கானத்தால வரட்ட சொல்லிருக்க.
கரெக்டா சொல்லியிருக்காரு.
வந்தோடனே பறவை வரட்டுனா நல்லா இருக்கும், வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்காதுமா, நல்லாவே இருக்காது.
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு நல்லா ஆடிப்பாடி சந்தோஷமா இருக்கும்.
ஒதுக்கி வச்சிருவோமா. ஆமாமா அலுப்பு இருக்காது, பிள்ளை பிறக்காது.
ஆடிப்பாடி வேலை செய்தால் அதுல ஆடும் பெண்ணும் சேராவிட்டால் ஏய் அழகு இருக்காதுடி. இடத்த பக்கையில அற்புதமான இடமா இருக்கு, அற்புதமான கூட்டமா இருக்கு.
ஆமாமா
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு அப்படிதான் இருக்கு ஜோதி? உனக்கு எப்படி இருக்கு?
கொஞ்சம் கசகசன்னு இருக்கு.
போய் கலட்டி போட்டு வா.
கொஞ்சம் ஓடையில குளிச்சுட்டு வந்து
ஏய்
அம்மா அம்மா உங்க அண்ணன் யாரோ உள்ள கப்பல் ஓட்டி போறாருமா உள்ள.
நந்தவனங்களை பார்க்கும் பொழுது புதுமையான ரொம்ப புதுமையா இருக்கு. இருக்கட்டும், இருந்தாலும் அப்படியா நந்தவனத்தை பார்க்கும் பொழுது எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா தம்பி?
எப்படிமா?
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
ஏதோ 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 ஒரு மயக்கம்
அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஆ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளர்த்து எங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
மயக்கம்.
நிலவை போலே பள்ள பள்ளங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. நிலவை போலே பள்ள பள்ளங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. பழவை போலே குழு குழுங்குது, மனசுக்குள்ளே சிலு சிலுங்குது. பள்ள பள்ளங்குது, கிருகிருங்குது, சிலு சிலுங்குது, குழு குழுங்குது. இந்தா
இந்தா இந்தா இந்தா பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளர்ச்சி எங்கே பாரு புரியும். ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் அது எப்படி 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 வந்தது எனக்கு உனக்கு எனக்கு.
மயக்கம் மயக்கம்.
செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது,
சேத்த பூசி குளிக்க வந்தது,
செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது,
சேத்த பூசி குளிக்க வந்தது.
குளிக்கும் போதே பழக்கம் வந்தது, பழக்கம் வந்ததோ மயக்கம் வந்தது. சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக்கம் வந்தது, மயக்கம் வந்தது. இந்தா ஆ இந்தா இந்தா எங்கே பாரு தெரியும்.
இழுத்து வரைக்கும் உங்களை பாரு புரியும்.
ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
மயக்கம் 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 மயக்கம்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் போட்டதும் கண் முடித்தது.
கண்கள் ஆண்டது கைகள் பட்டதும் கரிந்து விட்டது.
பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றதோ வெக்கம் வந்தது. பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றது வெக்கம் வந்தது. இந்தா
இந்தா இந்தா இந்த பாரு தெரியும்.
கண்ணில் என்ன வந்துச்சு இங்கே பாரு புரியும். ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வருது எனக்கும் உனக்கும் எனக்கும். அப்படி இடத்துக்கு வந்து கல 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 கலன்னு அப்படி இருக்கணும்.
அப்படி இருக்கணும். ஆமா, காரியத்திற்கு என்ன இருக்கணும்?
இறந்துட்டாலும் ஆரியம் குத்தானாலும் அண்ணா இருக்கணும்.
ஆமா ஆமா, ஒரே வரட்டு, கூடாம கூடியிருக்கோம்.
பறவை வந்துருச்சு, ஒரே வரட்டு, சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
ஆ
அதுல இன்னைக்குதான் பொம்பளை பிள்ளையா சேர்ந்திருக்கோம். எப்பா பெண்களா சேர்ந்திருக்கோம்.
ஆமா, மைக்ல வரேங்க.
நம்ம குரூப்பா? என்ன குரூப்பு?
யார் நம்ம குரூப்பு?
ஏய் சொல்லாத, பூதியா பூதி பூதி.
அவன் கல்குறிச்சி, இவர் காரியா வச்சு அந்த மரம்.
ஏய் இந்த வாகனம் ஆக்க கூடாது. ஆமா இருக்கட்டும். இருந்தாலும் எடுத்து பார்க்கலாம். அற்புதமான நடந்தா இருந்துட்டாலும் சேராம சேர்ந்திருக்கோம்ல, கூடாம கூடி இருக்கோம்ல, ஆடி பாடி சந்தோஷமா பரவி வரட்டணும்.
ஆமா ஆமாமா ஆமாமா, ஒரே வரட்டா வரட்டிடுவா.
வரட்டில்லாமா? நாரதரை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அப்படிதானே? இப்போ
நான் அவங்கள பார்த்தாலே தெரியலையா?
நீ என்ன உன் மண்டை நாரதர் வரணும் நாரதர் வரணுன்ற என்ன தூங்க போறியா? உனக்கு தூக்கம் வருதா?
அதான் மண்ருட்டி மண்டை.
வேற ஒண்ணும் இல்ல. நாரதர் நாரதரை பார்த்தோன்னே நாரதர் வந்தோடனே அப்புறம் திரும்ப முருகனை விடுங்க. நீங்க முருகன் சம்போனோடனே நீங்க அம்மன் தூங்கிடுறது. நாரதர் வந்தா நான் தான் ஜெயிக்கணுமா? சரி சந்தோஷம், நான் தான் ஜெயிப்பேன்.
அப்ப விடிய எப்படியே முழிச்சுக்கிட்டே இருங்க. அம்மா எப்படி ஜெயிக்கிறாங்கன்னு பாப்போம்.
சரி சரி இருக்கட்டும். அப்ப வரட்டிடலாமா?
வரட்டுவா?
அப்ப ஆடி பாடி வரட்டணும். வள்ளி ஆடலாம்ல?
ஆமாமா,
ஒரு நாலு ஆட்டம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. எனக்கு ஆடவே தெரியாது. எனக்கு
உங்களுக்கு ஆமா,
நீ தான் தெரியாது.
வீரா நீ ஆடு, வீரா வீரா உன் பேரு. நீ ஆடு, உன்னை பார்த்து நான் ஆடுறேன். சரியா?
என்னைய பார்த்து நீங்க
எனக்கு ஆட தெரியாது.
ஆமா இந்த வீராயி. ஆமா,
சரி ஆ ஆடலாமா? ம் பாசமுள்ள
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு ஆடு விளையாடு ஒரு
இல்லைன்னா நாங்க தான் ஆடிட்டு இருக்கோம்.
அது யாரு லூசு?
வள்ளியம்மா ஆடுற பார்த்தா நம்ம ஆட முடியும். என்ன யார் ஆடுன்னு சொல்றாங்க?
நீ ஆடு ஆடுறதை கிளப்பிட்டே நீ. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு ஆடு விளையாடு ஒரு மேட போடட்டுமா?
ஊரூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த மல்லி. ஆயலோ ஆயலோ ஆயலங்கடி ஆயலோ ஆடடி அலங்கடி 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 அலோ. தேரோடும் எங்கள் தீரான மதுரையிலே ஊரார கொண்டாடும் ஒயிலாட்ட.